Savitri ஆதி காண்டம், பக்கம் ரெண்டு. வேதனை ஒன்று வந்து சென்றது. நடுங்குகின்ற சுவடொன்றையுமே விட்டுச் சென்றது. ஆங்கே நிறைவுறா பண்டை தேவை தனக்கோர் இடமீந்து அதுவும் சென்றது. கடந்து போன தனித்தன்மையினை தேடுகின்ற ஒருவன் தனதாசையினோர் கூடாம் சடலத்தினை கண்டது போன்றே அதுவும் மறைந்த நினைவின் கண்களை இடுக்கி மறைந்த ஒளியினை காணும் பொருட்டு தலையினை தூக்க காத்திருந்து நிலவிலா அடிமனக் குகையினில் தானும் தங்கி அமைதி பூண்டு கிடந்ததே. இத்தகைச் சூனியச் செறிவிலும் மற்றும் அந்திமச் சிதைவின் மையந்தனிலும் புதைந்தொழிந்த கடந்த நாளை மீட்கும் ஒருவன் அம்முயற்சியும் உழைப்பும் ஆற்றவொண்ணா கண்டனம் பெற்று சிந்தை குலைந்த மற்றோர் உலகினில் மீண்டும் உயிர்த்தெழ முனைந்ததே போலும் ஆங்கே நினைவொழிந்த வியக்தியொன்று பதுங்கி நின்றே இருந்தது காண். உருப்பெறா உணர்வொன்று ஒளியினை விழைந்தது. வெறித்ததோர் முன்னுணர்வும் தொலைவில் கண்ட மாற்றந்தனை வேண்டி ஏங்கியதாமே. கருத்துச் செலுத்தா பிரபஞ்சந்தாயின் கன்னந்தனிலே ஒரு பிள்ளை விரலினை நாட்டி முடிவிலாத் தேவைகளையே நினைவுறுத்தியதே போல் ஒரு பிஞ்சு வேட்கை மங்கிய வெளியை பற்றியது. எங்கோ நுட்பமாய் ஓரிடைவெளி தோன்றலானது. தயக்கமுடைய வண்ணச் சாயலின் நெடிய தனியிழை ஒன்று வறண்டதோர் இதயந்தன்னை தயங்கிய இளநகை ஒன்று கிளர்த்துதல் போன்று உயிரின் இருட்துயிலதனின் தொலைதூர விளிம்பினைத் தொட்டு கலைத்ததாமே.
வரம்பிலா வெளியின் மறுபுறத்திருந்து தெய்வ நயனம் ஒன்று ஊமை ஆழங்களினூடே துளைத்தவாறு வந்துற்றது. ஞாயிறினின்றும் ஒரு தூதன் புலனாய வந்தது போன்று அடர்ந்த பிரபஞ்ச ஓய்வினிடையே ஆங்கு நலிந்த உலகின் மடிமை தன்னில் மறந்த உவகையை நினைக்கும் திறனின்றி தன்னந்தனியே வீழ்ந்து கிடக்கும் ஓருயிரினை தேடிக் காணவே போலும் தூதன் போன்ற ஒளியிழை வந்தது. மனமறு பிரபஞ்சத்தின் இடையே புகுந்து கேட்க மறுக்கும் மறுப்பினூடே அதனுடைய சேதி ஒன்று சென்றது.